Doctor Reddy Indian மார்க்கெட்ல ஒரு புதிய மருந்தை லான்ச் பண்ணிருக்காங்க. அந்த மருந்து வந்து டெகோபிரசன். இந்த மருந்து எதுக்கு யூஸ் பண்றது அப்படின்னா கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமை ட்ரீட் பண்றதுக்காக யூஸ் பண்றது. ஆல்ரெடி டாக்டர் ரெட்டிக்கு இந்த செக்மெண்ட்ல நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கு. ஓமஸ், ராசோ, உனோ இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ இப்ப புதுசா இந்த டெகோபிரசனை PCAB அப்படிங்கிற பிராண்ட் நேம்ல மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு வராங்க. இது குறிப்பா வயிற்றுப்புண் சம்பந்தப்பட்ட நோய்களை வந்து தீர்க்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது வந்து 50 mg வந்து அவங்க சேல் பண்ண போறாங்க. இந்த ஆசிட் பெப்பிட் அப்படின்னு சொல்லப்படுற வயிற்றுப்புண் சார்ந்த நோய்கள் வந்து 38% இந்தியன் பாப்புலேஷனுக்கு வந்து இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு இந்த டெகோபிராசன் அப்படிங்கிற மருந்து ஆல்ரெடி 21 கண்ட்ரீஸ்ல வந்து அப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு. இந்த மருந்தை ப்ரொடியூஸ் பண்றது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சவுத் கொரியால இருக்கிற HK Inno N corporation அப்படிங்கிற கம்பெனி தான். இந்த கம்பெனி கூட டாக்டர் ரெட்டி வந்து இந்த மருந்தை சப்ளை பண்றதுக்கும் கமர்ஷியலைசேஷனுக்கும் பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்ட் போட்டு அதன் மூலமா இந்தியன் மார்க்கெட்ல இந்த ப்ராடக்ட் வந்து சேல் பண்ண போறாங்க. இந்த இந்தியன் மார்க்கெட்ல இதோட வேல்யூ அப்படிங்கிறது மட்டுமே $1 பில்லியன் வந்து இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதுக்கு இந்த சவுத் கொரியாவோட HK Inno N கார்பரேஷனுக்கு டாக்டர் ரெட்டி வந்து அப்ஃப்ரண்டா லைசன்ஸ் ஃபீயும் அதுக்கப்புறம் ராயல்டி ஃபீஸும் வந்து பே பண்ணுவாங்க.